வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 13ஆம் தேதி, தேய்பிறை துவாதசி திதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. குளிகை 3 முதல் 4:30 வரை. சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் ஆயில்யம் பின் மகம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூராடம். செய்யக்கூடியவை திருமணம், விவசாயம், ஆன்மீக சந்திப்புகள் மற்றும் பயணங்கள், திருமணம், போட்டியாளர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள் ஆரம்பித்தல், நீர் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள், இசை, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு, மூதாதையர்களுக்கு மரியாதை செலுத்துதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பெரியவர்களுடனான மோதல்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் துன்பம், கும்பம் விவேகம், மீனம் இரக்கம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.